பாக்கு, வாழம், திருநீறு, சந்தனம், குங்குமம், உதிரிப்பூ, கற்பூரத்தி, தட்டு, எண்ணெய், திரி, தீப்பெட்டி, தண்ணீர், மஞ்சள் கலந்த அரிசி. எல்லாருக்கும் எல்லா பொருளும் வந்துட்டான்னு செக் பண்ணிக்கோங்க, கேட்டு வாங்கிக்கோங்க. இல்லைனா எல்லாருமா சொல்லுங்க. ஓம் சர்வே பவந்து சுகின,
ஓம் சர்வே பவந்த சுகின,
சர்வே சந்தி நிராமயா,
சர்வே சந்தி நிராமயா,
சர்வே பத்ராணி பஷ்யந்து,
சர்வே பத்ராணி பஷ்யந்தே,
மா கச்சித் உபபாத் பவேத்.
மா பதி துகபார்த்தவே.
எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும்.
எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும்.
எல்லோரும் நோயில்லாமல் இருக்க வேண்டும்.
எல்லோரும் நோயில்லாமல் இருக்க வேண்டும்.
எல்லோரும் நன்மை பெறுக.
எல்லோரும் நன்மை பெறுக.
யாரும் துன்புறாது இருக்கட்டும்.
யாரும் துன்புறாதிருக்கட்டும்.
கணபதி வாழ்த்து. ஐந்து கரத்தனை
ஐந்து கரத்தனை
ஆனை முகத்தனை
ஆனை முகத்தனை
இந்தி நிலம்பிரை
இந்தி நிலந்தினை
போலும் எயிற்றனை
ஓலும் எயிற்றனை
நந்தி மகந்தனை
நந்தி மகந்தனை
ஞான கொழுந்தினை
ஞான கொழுந்தினை
புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
கஜானனம் பூதகணாதி சேவிதம்
கஜானனா பூதகணாதிசேவித
கபித்த ஜம்பு
கவித்த ஜம்பு
பலசார பஷிதம்
பலசார பக்ஷிதம் உமாசீதம்
உமாசிதம் சோகவி யானை முகத்தவரை
யானை முகத்தவரை
பூத கூட்டங்களால் வணங்கிலாங்கனியின் சாரத்தை உண்பவரை
இளங்கலையின் சாரத்தை உண்பவரை
உமையின் மைந்தனை
உமையின் மைந்தனை
சோகத்தினை அளிப்பவரை
சோகத்தினை அளிப்பவரை விக்னேஸ்வரரை
விக்னேஸ்வரரை பாதம் தொட்டு வணங்குகிறேன்.
பாதம் தொட்டு வணங்குகிறேன்.
தீபம் ஏற்று எல்லாரும் தீபம் ஏத்துங்க.
வழிபடும்
இந்த திருவிளக்கிலும்
இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய
எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளும்
எல்லா நன்மைகளும்
தந்தருள்வாயாக.
தந்தருள்வாயாக.
தேவி வாழ்த்து. சர்வமங்கள மாங்கல்யே
சர்வமங்கள மாங்கல்யே
சிவே சர்வார்த்த சாதிகே
சர்வவே கௌரி
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமஸ்துதே.
சிருஷ்டி ஸ்திதி விநாசானம்
சிருஷ்டி ஸ்ரீ தான
சக்தி பூதே சனாதனி
சக்தி பூஜை சனாதனி
குணாச்சிரயே குணமயே
குணாத்ரயே குணமயே
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமஸ்துதே.
சரணாகத தீனார்த்த
சரணாகத தீனார்த்த
பரித்ராண பராயணே நீ நமோஸ்துதே.
பரி நாராயணி நமஸ்துதே.
திருவிளக்கு அகவல். விளக்கே திருவிளக்கே
விளக்கே திருவிளக்கே
வேந்தன் உடன் பிறப்பே
வேந்தனுடன் பிறப்பே
ஜோதி மணி விளக்கே
ஜோதி மணி விளக்கே
ஸ்ரீதேவி பொன்மணியே
ஸ்ரீதேவி பொன்மணியே
அந்தி விளக்கே
அந்தி விளக்கே
அலங்கார நாயகி காமாட்சி தாயாரே
காமாட்சி தாயாரே
பசும்பொன் விளக்கு வைத்து
பசும்பொன் விளக்கு வைத்து
பஞ்சுதிரி போட்டு
பஞ்சு திரி போட்டு
குளம்போல் எண்ணெய் விட்டு
குளமோட எண்ணெய் விட்டு
கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
கோலமுடன் ஏற்றி வைத்து
ஏற்றினேன் திருவிளக்கு
ஏற்றினேன் திருவிளக்கு
எந்தன் குடி விளங்க
எந்தன் குடி விளங்க மாங்கல்ய பிச்சை
பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா.
மணிப்பிச்சை தாருமம்மா.
சந்தான பிச்சையுடன்
சந்தான பிச்சையுடன்
தனங்களும் தாரும் அம்மா.
ஜனங்களும் தாருமம்மா.
பெட்டி நிறைய பூசணங்கள் தாரும் அம்மா.
பெட்டி நிறைய பூசணங்கள் தாருமம்மா.
பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா.
பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா.
புகழுடம்பை தாரும் அம்மா.
புகழுடம்பை தாருமம்மா.
பக்கத்தில் நில்லும் அம்மா.
பக்கத்தில் நில்லும் அம்மா.
அள்ளும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா.
அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா.
வந்தவினை அகற்றி
பந்தவினை அகற்றி
மகாபாக்கியம் தாரும் அம்மா.
மகாபாகியம் தாரும் அம்மா.
தாயாரே உந்தன்
தாயாரே உந்தன்
காலடியில் சரணடைந்தேன்.
காலடியில் சரணடைந்தேன்.
மாதாவே உந்தன்
மாதாவே உந்தன்
மலரடி மாதர் ஏற்றும் விளக்கிதுவே
மாதரேற்றும் விளக்கிதுவே.
பொங்கும் மனத்தால் நித்தமுமே
பொங்கும் மனதால் நித்தமுமே
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
இருளை நீக்கும் விளக்கிதுவே.
இருளை நீங்கும் விளக்கிதுவே.
இன்பம் மூட்டும் விளக்கிதுவே.
இன்பம் மூட்டும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் விளக்கிதுவே.
அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே.
அன்பை வளர்க்கும்
சீ தொழுதிடவே
என்றும் ஏற்றி தொழுதிடவே.
பல்வித நன்மை பெற்றிடலாம்.
பல்வித நன்மை பெற்றிடலாம்.
பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
வாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
விளக்கில் ஏற்றும் ஜோதியினால்
விளக்கில் ஏற்றும் ஜோதியால்
விளங்கா பொருளும் துளங்கிடுமே.
விளங்கா பொருளும் தொடங்கிடுமே.
விளக்கில் விளங்கும் ஜோதிதனை
விளக்கில்
ஒரு மலர தீர்த்தத்துல நனைத்து புஷ்பங்களிலே நைவேத்தியத்திலே நீர் தெளிச்சுக்கோங்க. ஆத்தாளே எங்கள்
ஆத்தாளே எங்கள் அபிராமயே நமஹ.
அபிராமவல்லியை ஓம் சிவசக்தியை நமக.
ஓம் சிவசக்தியே நமஹ.
ஓம் இச்சாசக்தியை நமக.
ஓம் நித்யாசக்தியே நமஹ.
ஓம் கிரியாசக்தியை நமக.
ஓம் தியாசக்தியே நமஹ.
ஓம் ஸ்வர்ணஸ்ரூபிண்யை நமக.
ஓம் ஸ்வர்ணஸ்ரூபிண்யே நமஹ.
ஓம் ஜோதிலக்ஷ்மியை நமக.
ஓம் ஜோதிலட்சுமியே நமஹ.
ஓம் தீபலக்ஷ்மியை நமக.
ஓம் தீபலட்சுமியே நமஹ.
ஓம் மகாலட்சுமியை நமக.
ஓம் மகாலட்சுமியே நமஹ.
ஓம் தனலக்ஷ்மியை நமக.
ஓம் தனலட்சுமியே நமஹ.
ஓம் தானியலக்ஷ்மியை நமக.
ஓம் தா
ஓம் ஜெயலக்ஷ்மியை நமக.
ஓம் ஜெயலட்சுமியே நமஹ.
ஓம் வரலக்ஷ்மியை நம நமக.
ஓம் கஜலட்சுமியே நமஹ.
ஓம் காமவல்லியை நமக.
ஓம் ஓம் சுபலட்சுமியே நமஹ.
லக்ஷ்மியை நமக. ஓம் ராஜலக்ஷ்மியை நமக.
ஓம் ராஜலட்சுமியே நமஹ.
ஓம் கிருகலக்ஷ்மியை நமக.
ஓம் கிருப ஓம் சீதாலட்சுமியே நமஹ.
ஓம் சீதாலக்ஷ்மியை நமக.
ஓம் சீதாலட்சுமியே நமஹ.
சர்வாங்க சுந்தரியை நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நமஹ.
ஓம் சௌபாக்கியலக்ஷ்மியை நமக.
ஓம் சௌபாக்கியலட்சுமியே நமஹ.
ஓம் ஆதிலக்ஷ்மியை நமக.
ஓம் ஆதிலட்சுமியே நமஹ.
ஓம் சந்தானலக்ஷ்மியை நமக.
ஓம் சந்தானலட்சுமியே நமஹ.
ஓம் ஆனந்த ஸ்ரூபிணியை நமக.
ஓம் ஆனந்த ஸ்ரூபிண்யே நமஹ.
ஓம் அகிலாண்ட நாயகியாய நமக.
ஓம் அகிலாண்ட ஆகியாலே நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியாயை நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியாயே நமக.
ஓம் சிறப்பையை நமக.
ஓம் சர்ப்பே நமக.
ஓம் பரமாத்மிகாயை நமக.
ஓம் பரமாத்மிகாயே நமக.
ஓம் பத்ம நமக.
ஓம் அசோபாயே நமக.
ஓம் அமிர்தாயை நமக.
ஓம் அமிர்தாயே நமக.
ஓம் துர்காயை நமக.
ஓம் சித்தாயே நமக.
ஓம் நாராயண்யை நமக.
ஓம் நாராயணியே நமக. ஓம் கிருஷ்ணாயே நமக.
மலர்களால பண்ணுங்க. ஓம் கன்னியாகுமரியை நமக.
ஓம் கன்யாகுமரியே நமக.
ஓம் பிரசன்னாயை நமக.
ஓம் பிரசன்னாயே நமக.
ஓம் கீர்த்தியை நமக.
ஓம் கீர்த்தியே நமக.
ஓம் ஸ்ரீயை நமக.
ஓம் ஸ்ரீயே நமக.
சின்யை நமக.
ஓம் அமர்த்ருநாசின்யே நமக.
ஓம் வியாதிநாசின்யை நமக.
ஓம் ஜாருநாசியே நமக.
ஓம் தாரித்ரியநாசின்யை நமக.
ஓம் தாரித்யநாசின்யே நமக.
ஓம் பயநாசின்யை நமக.
ஓம் வயதாசின்யே நமக.
ஓம் சரண்யாயை நமக.
ஓம் சரண்யாயே நமக.
ஓம் ஆரோக்கியதாயை நமக.
ஓம் ஆரோக்கியதாயே நமக. ஈஸ்வரியே நமக.
ஓம் மகாமாயாயை நமக.
ஓம் மகாமாயாவே நமக.
ஓம் புஸ்தகஹஸ்தாயை நமக.
ஓம் ஓம் சாவித்ரியே நமக.
புத்தியை நமக. ஓம் வாக்தேவியை நமக.
ஓம் வாக்தேவியே நமக.
ஓம் பாரத்யை நமக.
ஓம் பாரதியே நமக.
ஓம் கோவிந்த ரூபிண்யை நமக.
ஓம் கோவிந்த ரூபிணியே நமக.
ஓம் திரிகுணாயை நமக.
ஓம் திரிகுணாயே நமக.
ஓம் அம்பிகாயை நமக.
ஓம் அம்பிகாயே நமக.
ஓம் நிரஞ்சனாயை நமக.
ஓம் நிரஞ்சனாயே நமக.
ஓம் நித்யாயை நமக.
ஓம் நித்யாயே நமக.
ஓம் கோமத்யை நம.
நமக.
ஓம் சாரதாயை நமக.
ஓம் சாரதாயே நமக.
ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக.
ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக.
ஓம் சர்வபரண புஷ்டாயை நமக.
ஓம் சர்வமங்கள புதிஷாயே நமக.
ஓம் மகாசக்தியை நமக.
ஓம் மகாசக்தியே நமக.
ஓம் பவான்யை நமக.
ஓம் பவான்யே நமக.
ஓம் பக்தி பிரியாயை நமக.
ஓம் பக்தி பிரியாயே நமக.
ஓம் சாம்பவ்யை நமக.
ஓம் சாரத்யே நமக.
ஓம் நிர்மலாயை நமக.
ஓம் நிர்மலாயே நமக.
ஓம் சாந்தாயை நமக.
ஓம் சாம்பாவே நமக.
ஓம் நித்திய முக்தாயை நமக.
ஓம் நித்யமுத்தாயே நமக.
ஓம் நிஷ்கலங்களாயை நமக.
ஓம் ஏ நமக.
ஓம் சர்வமந்திர சூபின்யை நமக.
ஓம் சர்வமங்கள சுகின்யே நமக.
ஓம் மனோன்மன்யை நமக.
ஓம் மனோன்மணியே நமக.
ஓம் மகேஸ்வரியை நமக.
ஓம் மகேஸ்வரியே நமக.
ஓம் கல்யாண்யை நமக.
ஓம் கல்யாணியே நமக.
ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக.
ஓம் ராஜராஜேஸ்வரியே நமக.
ஓம் பாலாயை நமக.
ஓம் பாலாயே நமக.
ஓம் தர்மவர்தின்யை நமக.
ஓம் தர்மவஸ்மியே நமக.
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக.
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயே நமக.
பூக்கள் எடுத்து நெஞ்சுக்கு நேர் வைத்து இந்த மந்திரத்தை உள்ளோய் போச்சி.
ஊழி ஊழி உள்ளோய் போற்றி.
ஆழியான் காணா அடியோய் போச்சி.
ஆதியாய் வானாய் அடியோய் போற்றி.
ஆதியும் அந்த
உருவாய் அமர்ந்தாய் போற்றி.
இருநில மக்கள் இறைவி போச்சி.
இருநில மக்கள் இறைவி போற்றி.
குருவென ஞானம் கொடுப்போய் போச்சி.
முருகன வாகம் தருவாய் போற்றி.
ஆறுதல் எமக்கிங்கு அளிப்போய் போச்சி.
ஆறுதல் எமக்கிங்கு அளிப்போய் போற்றி.
தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போச்சி.
விளக்குக்கு மின்னலால் அழுவாய் போற்றி.
பக்தியில் ஆழ்ந்த பரமே போச்சி.
பத்தியே போற்றி.
எத்திக்கும் துதி எந்தாய் போச்சி.
எத்திக்கும் தெரு என்றாய் போற்றி.
அஞ்சல் என்றலருளும் அன்பே போச்சி.
அஞ்சல் என்றவர்களும் அன்பே போற்றி.
தஞ்சம் என்றவரை சார்வோய் போச்சி.
தஞ்சல் என்றவரை சார்போய் போற்றி.
ஓதுவார் அகத்துறை ஒளியே போச்சி.
ஓதுராய் அவத்துறை ஒளியே போற்றி.
ஓங்கார
தெய்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போச்சி.
நல்லன்பை ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போச்சி.
விளக்குதாக்கும் மேல்வழி
நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போச்சி.
நலமெல்லாம் உயிர்க்கு நல்குவாய் போற்றி.
தாயே நின்னருள் தருவாய் போச்சி.
தாயே மின்னருள் தருவாய் போற்றி.
தூயனின் திருத்தடி தொழுவனம்
விளக்கே போற்றி.
போச்சி என்பார் மனிதர் விளக்கே போச்சி.
போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போச்சியன் அன்பொழி விளக்கே போச்சி.
போற்றியே அன்பொழி விளக்கே போற்றி.
போச்சி போச்சி திருவிளக்கே போச்சி.
போற்றி.
நிவேத்தியம். கையில் சிறிதளவு நீர் விட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க.
ஓம் பிரம்மார்ப்பணம்
பிரம்ம கர்ம
சமாதினா.
சமாதினா.
நீரை நைவேத்திய பொருட்கள்ல தெளிச்சுக்கோங்க. சக்கரை பொங்கலை தேவிக்கு ஊட்டுவது போல சைகை காட்டுங்க. ஓம் பிராணா
கனகவல்லி
காளி மகமாயி கருமாரி அம்மா,
காயி மகமாயி தருமாரியம்மா.
பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா,
பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா.
பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா,
பூவில் இருந்த பள்ளி தேவயானையம்மா.
விற்கோல வேதவல்லி விசாலாட்சி,
திருக்கோல வேதவன் விசாலாட்சி.
விழிபோல மாமதுரை மீனாட்சி, தாயே
திருக்கோல சொற்கோவில் நான் அமைந்தது இங்குதானே.
சுடராக வாழ வைப்பாய் என்னை நீயே.
சுடராக வாழ வைப்பாய் என்ன நீயே.
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி,
அமகர் போற நாயகியே கனகவல்லி.
காளி மகமாயி கருமாரி அம்மா,
காளாயி மகமாயி தருமாரியம்மா.
கண்ணிரண்டும் உன்னருவே காண வேண்டும்,
கண்ணிரண்டும் உன்னருவே காணவே.
உனையே பாட வேண்டும்,
கண்ணமைக்கும் நான் உன்னையே பாட வேண்டும்.
பக்தியோடு கையுனையே கூட வேண்டும்,
பக்தியோடு கைகுடையை கூற வேண்டும்.
எண்ணமெல்லாம் உன்னினைவே ஆக வேண்டும்,
எண்ணமெல்லாம் உன் நினைவே ஆக வேண்டும்.
இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும்.
இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும்.
மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா,
மன்னனுக்கும் சமயபுரம் மாரியம்மா.
மக்களுடைய குறைகளை நீ தீருமம்மா.
மக்களோட குறைகளை நீ தீருமம்மா.
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி,
அமகர் போற நாயகியே
சீனில் குங்குமமே நிறைய வேண்டும்,
நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும்.
நெஞ்சினில் உன் திருநாமம் நிலவ வேண்டும்,
நெஞ்சில் உன் திருநாகம் விலக வேண்டும்.
கற்றதெல்லாம் மேன்மேலும் பெருக வேண்டும்,
மற்றதெல்லாம் மேன்மேலும் பெருக வேண்டும்.
கவிதையிலே உன்னாமம் வாழ வேண்டும்,
கவிதையிலே உன் நாமம் காண வேண்டும்.
சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும்,
சுற்றமெல்லாம் நீடோடி வாழ வேண்டும்.
ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும்.
ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும்.
மச்சத நாயகியே கனகவல்லி,
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி,
காளி மகமாயி கருமாரியம்மா.
காளி கருமாரி கருமாரி அம்மா.
ஓம் சக்தியே
ஓம் சக்தியே
பராசக்தியே, ஓம் சக்தியே பராசக்தியே.
பராசக்தியே, ஓம் சக்தியே பராசக்தி.
அவர்க்காக
கங்கள் இருப்பவர் அவர்க்காக,
பிள்ளை காவல் இருப்பதும் அவர்க்காக,
காவல் இருப்பது அவர்க்காக,
பெண்ணாய் பிறந்தவள் எனக்காக,
பெண்ணாய் பிறந்தவர் எனக்காக,
நீ பேரருள் புரிவாய் சிவசக்தி.
நீ தேவர் புரிவாய் சிவசக்தி.
மங்களம் காப்பாய் சிவசக்தி.
மங்களம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் மாங்கல்யம் காப்பாள் சிவசக்தி.
எங்கள் மாநிலம் காப்பாய் சிவசக்தி.
குங்குமம் காப்பாள் சிவசக்தி.
குங்குமம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி.
எந்த கரைதனில் இருந்தாலும்,
எந்த கருணையில் இருந்தாலும்,
அவர் எந்த நிலையிலும் இருந்தாலும்,
அவர் எந்த நிலையில் இருந்தாலும்,
சந்திர சூரியர் உள்ளவரை
சந்திர சூரியன் உள்ளவரை
எங்கள் தலைவனை காப்பாய்
பாய் சிவசக்தி.
மங்களம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் குலநலம் பாப்பாய் சிவசக்தி.
அகலிகை நம்பிக்கை பலித்ததம்மா,
மகளிலை வழியில்லை பறித்ததம்மா,
அன்று அருந்ததி நினைத்தது நடந்ததம்மா.
அன்று அருணியல் நினைத்தது நடந்ததம்மா.
கண்ணகி கண்ணீர் ஜெயித்ததம்மா,
கண்ணகி கண்ணீர் ஜெயித்ததம்மா.
உங்க காரிகை ஆசையும் பலித்ததம்மா.
உங்கள் காளிகாசை பறித்ததம்மா.
மங்களம் காப்பாய் சிவசக்தி.
மங்களம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி.
குங்குமம் காப்பாள் சிவசக்தி.
குங்குமம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் குலநலம் காப்பாய். அங்கியில் ஜோதினி,
அங்கேயில் ஜோதினி,
அனைத்திலும் ஜோதினி,
அனைத்திலும் ஜோதினி.
எங்களுள் ஜோதினி,
எங்களுள் ஜோதினி.
ஈஸ்வர ஜோதினி,
ஈஸ்வர ஜோதினி.
சங்கிலா ஜோதினி,
சந்திலா ஜோதினி.
கற்பூர ஜோதியே.
கற்பூர ஜோதியே.
கற்பூர தீபத்தை தொட்டு த கண்ணுலையும் தலையிலையும் ஒத்திக்கோங்க. தொட்டு கும்பிட்டுக்கப்ல எழு திருநாள்
எனக்கு சுடு உனக்கு சுடுதே நெல்லு இதெல்லாம் எப்படி நீ இருக்க?
கைதட்டி பாடுங்க. ஜெய் ஜெய் தேவி சொல்லுவேன். ஜெய் ஸ்ரீ
ஸ்ரீ தேவி.
ஜெய் ஜெய் தேவி.
ஜெய ஸ்ரீ தேவி.
மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் மகேஸ்வரி யத் பூஜிதம் மயாதேவி
மந்திரஹீன பிரியாஹீன பக்திஹீன மகேஸ்வரி யத்பூஜித மயாதேவி
பரிபூர்ணம் ததஸ்துதே.
பரிபூரண ததசுதே.
தேவி, நாங்கள் செய்த பூஜையில்
தேவி நாங்கள் செய்த பூஜையில் மந்திர நடைமுறை பக்தி
மந்திரம், நடைமுறை, பக்தி இவற்றில் குறைகள் இருந்தால்
இவற்றில் குறைகள் இருந்தால்
அவற்றை நிறைவு செய்வீர்களாக.
அவற்றை நிறைவு செய்வீர்களாக.
எல்லாரும் கைதட்டி பாடுங்க. மங்களம். அன்னை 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 அன்பினுக்கு மங்களம்.
அன்னை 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 அன்பிலுக்கு மங்களம்.
ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம்.
ஆதிசக்தி அம்பிகைக்கு ஆனந்த கோடி மங்களம்.
என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம்.
என்னுள்ளே வழங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம்.
இச்சையாவும் உச்சிவிக்கும் சிற்சிவைக்கு மங்களம்.
இச்சையால் சுற்றி வைக்கும் முச்சி வைக்கும் மங்களம்.
நாம கீர்த்தனம் பரந்து நாளிலம் செழிக்கவும்.
நாமகீதம் பறந்து நாணயம் தெளிக்கவும்.
வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும்.
வேறில்லாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் பெருகவும்.
ஞான தீபமேற்றி என்றும் நாம கீதம் பாடுவோம்.
நாமகீதம் ஏற்றி என்று நாமகீதம் பாடுவோம்.
தர்ம சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம்.
தர்ம சக்தி வாழ்கவென்று சந்தனம் கொண்டாடுவோம்.
இந்து சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம்.
இங்கு சக்தி வாழ்கவென்று சந்தனம் கொண்டாடுவோம்.
சங்கராய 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 மங்களம்.
சங்கராய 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 மங்களம்.
சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம்.
சங்கரி மனோகராய சாஸ்திராய மங்களம்.
குருவராய மங்களம். தத்தாத்ரேயாய மங்களம்.
குருவராய மங்களம்.
மங்களம் வேணுகிருஷ்ண மங்களம்.
சீதாராம மங்களம், ராமகிருஷ்ண மங்களம்,
சீதாராம மங்களம், ராமகிருஷ்ண மங்களம்,
ராதாகிருஷ்ண மங்களம், சாரதைக்கு மங்களம்,
ராமகிருஷ்ண மங்களம், சாரதைக்கு மங்களம்,
ஆனந்த மங்களம், விவேகானந்த மங்களம்,
ஆனந்த மங்களம், விவேகானந்த மங்களம்,
மங்களமா மங்களம் பனையடிப்பட்டி முப்பிடாதி அம்மைக்கு மங்களம்,
மங்களமா மங்களம், பனையடிப்பட்டி முருகனுக்கு மங்களம்,
மங்களமா மங்களம் பனையடிப்பட்டி பத்ரகாளி அம்மனுக்கு மங்களம்.
மங்களமா மங்களம், பனையடிப்பட்டி பத்திரகாளியம்மனுக்கு மங்களம்.
பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க, கண்களை மூடி.
நன்றி வாழ்க.
எல்லோரும் மங்களம் உண்டாகுக,
எல்லோரும் மங்களம் உண்டாகுக.
ஒருவரும் துன்புறாது. தமசோமா ஜோதிர்கமய
தமசோமா ஜோதி தமய
இம்ருதோமா அமிர்தம் கமய.
அம்சோமா அமிர்தம் கமய.
பொய்யிலிருந்து என்னை
பொய்யிலிருந்து என்னை
மெய்மைக்கு வழி நடத்துவாயாக,
மெய்மைக்கு வழிநடத்துவார்,
அழைத்து செல்வாயாக.
பெருவாழ்வுக்கு அழைத்து செல்வாயாக.
ஓம் பூர்ணமத
ஓம் பூர்ணமத
பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே
பூர்ணமிதம் பூர்ணா பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய
பூர்ணஸ்ய பூர்ணமாதாய
பூர்ணமாதாய
பூர்ணமேவ வசிஷ்யதே.
பூர்ணமேவாவசிஷ்யதே.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
அம்மா அம்மா பத்ரகாளி, பனையடிப்பட்டி பத்ரகாளி, உலகம் போற்றும் பத்ரகாளி, ஊர காக்கும் பத்ரகாளி. அம்மா அம்மா பத்ரகாளி, பனையடிப்பட்டி பத்ரகாளி, உலகம் போற்றும் பத்ரகாளி, ஊர காக்கும் பத்ரகாளி. கிழக்கு முகம் கொண்டவளே, கேட்ட வரம் தருபவளே, குழந்தை வரம் தருபவளே, கூடி வாழ வைப்பவளே. மூக்குத்தி அழகோடு முத்தாக சிரிப்பவளே, முளைப்பாரி பூவினிலே முப்பிடாதி அம்பிகையே. அம்மா அம்மா பத்ரகாளி, பனையடிப்பட்டி பத்ரகாளி, உலகம் போற்றும் பத்ரகாளி, ஊர காக்கும் பத்ரகாளி.
பய பக்தியோடு நாங்க உண்டு பத்திரகாளி, பக்கம் வந்து காப்பவளே பத்திரகாளி. பத்து விரல் கும்பிடுவோம் பத்திரகாளி, பஞ்சமெல்லாம் தீர்ப்பவளே பத்திரகாளி. சிரிச்ச முகத்தோடு இருப்பாளாம், சிங்க வாகனத்தில் வருவாளா, சிக்கல்களை தீர்த்து வைப்பாளா, சிகரம் தொட்டு வாழ வைப்பாளா. அம்மா அம்மா பத்திரகாளி பனையடி.